சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை இருபத்தாறு முதல் திரையரங்குகளில்.
தங்கம் வெள்ளிக்கான அந்த வரிங்கிறது குறைச்சிருக்காங்க. பதினஞ்சு சதவீதத்திலிருந்து ஆறாகவும் பிளாட்டினத்துக்கு ஆறு புள்ளி நாலாகவும் குறைச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இப்ப அண்மை காலமா தங்கம் வந்து உச்சத்தை தொட்டது. அதே மாதிரி பொதுவாக இந்தியாவில வந்து தங்கத்தை வாங்குறதுங்கிறது அது ஒரு காலங்காலமா வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி தருணத்துல வந்து அந்த வரி குறைப்புங்கிறது மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியா இருக்குமா?
அது அதான் சொல்கிறேனே, ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் வரியை குறைக்கிறது, இன்னொரு இடத்துல வரியை கூட்டுறது அப்படிங்கிறது பொதுவாக எல்லா நிதிநிலை அறிக்கையிலும் இருக்கும்.
ம்.
சரிங்களா? சில பேர் தங்கத்துக்கு வரியை குறைப்பாங்க, சில பேர் வந்து தகரத்துக்கு வந்து வரியை குறைப்பாங்க. அது நடக்கக்கூடியது தான்.
ம். ம்.
இது பெரிய அளவில் சாமானியனுக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சாமானியனும் வருஷம் வருஷம் மாதம் மாதம் என்ன பத்து கிராம் தங்கம் வாங்குறாங்கன்னா, இருபது கிராம் தங்கம் வாங்குறாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ கல்யாணத்துக்காக வாங்குறாங்க.
ம். மாசம் மாசம் இப்ப ஸ்கீ ஸ்கீம் எல்லாம் போடுறாங்களே சார் எல்லா ஜுவல்லரி ஷாப்பும்.
அதுதான் சார், இது தங்கத்தில் முதலீடுங்கிறது ஒரு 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 புத்திசாலித்தனமான ஒரு முதலீடு இல்லை. அது அப்புறம் வருவோம், சரிங்களா?
ம். ம்.
ஆனால் இதெல்லாம் பெரிய அளவில் என்னை ஈர்ப்பதே இல்லை.
ம்.
முக்கியமாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நேரடியாக தொழிலாளர்களுக்கு, நேரடியாக அரசு ஊழியர்களுக்கு, நேரடியாக சாமானியனுக்கு, தினக்கூலி பெறுகிறவர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நேரடியாக பயன் தரக்கூடிய திட்டங்கள் தான் வேணும், சரிங்களா?
ம். ம்.
நீங்கள் தங்கம் வாங்குறது வந்து எப்போ எவ்வளோ வாங்குறீங்களோ அந்த வரியை நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், எக்ஸைஸ் டியூட்டி குறைச்சிக்கிறேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கடைக்கோடி மனிதனுக்கு வந்து சேரப்போகுது நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ம். ம். ம்.
அது இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்களேன், யார் சாமானியன் அப்படின்னா அன்றாட கூலியிலிருந்து கொண்டு அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கவன் தான் சாமானியன்.
ம்.
அவனுக்கும் தங்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை, மன்னிக்கணும், சரிங்களா?
ம்.
அதனால் இந்த வரி குறைப்பு நல்லது தான். தங்கம் வாங்குறவங்க நல்லது, யார் தங்கம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும், அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம்.
மற்றபடி ஒட்டுமொத்தமாக பயன் தருமா அப்படிங்கிறது எனக்கு ஒன்று இல்லை.
ஓகே. அதே மாதிரி இப்போ அவர் அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமாம்,
அமேசான், பிளிப்கார்ட் உள்ளிட்ட ஆன்லைன் வர்த்தகத்துக்கு வரி குறைக்கப்படும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் அது நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னென்னா, பொதுவாகவே கார்ப்பரேட் வரிங்கிறது உலகம் முழுக்க எல்லா நாடுகளும் குறைக்கப்பட்டு வருகிறது, Including China, சரிங்களா?
ம். okay.
சைனாவில் இன்ஃபேக்ட் தனிநபருக்கான வருமான வரியை விட கார்ப்பரேட் வரி மிகவும் குறைவு. அது காலங்காலமாக அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு, சரிங்களா?
ம். ம்.
அங்கேயே ஏராளமான கார்ப்பரேட் சலுகை வரி சலுகைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. அதுவும் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வழங்கப்பட்டு வருகிறது, அப்படி தான் வழங்கப்படுது.
ஓகே. ம்.
அதனால் இந்த கார்ப்பரேட் வரி குறைப்பது கூட்டுவதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல எனக்கு ஆக்சுவலாக.
ம். ம்.
அது அரசின் கொள்கை முடிவு.
ஓகே.
ஆனால் அவர்களுக்கு தரப்படுகிற இந்த வரிச்சலுகை ஏன் உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு, உள்நாட்டு தொழிற்சாலைகள் தொழிலாளர்கள் தரப்படுவதில்லைங்கிற கேள்வி நியாயம் இருக்குது.
ம்.
அதுதான் இப்போ கேட்குறோம். இப்போ ஐயா இப்போ கேட்ட கேள்வி கூட அதுதான். நீங்கள் அங்கேருந்து வரவங்களுக்கு கொடுக்குற இந்த சலுகை ஏன் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? அவங்களுக்கு தெரிகிற அந்த ஊக்கத்தை ஏன் நீங்கள் தரக்கூடாது?
ம்.
நியாயமான கேள்வி, சரிங்களா? அங்கே தான் நாம் மாறுபடுகிறோம். நீங்கள் வந்து ஏன் கார்ப்பரேட் வரியை குறைக்கிறீங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஏன்னா அவங்களாம் வேலை வாய்ப்பு பெருகும், அவங்களாம் தொழில் முதலீடுகள் வரும் அப்படிங்கிறதுலாம் சரி, ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தான்.
ம்.
அது வந்து கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், அதெல்லாம் இல்லை. ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம், பொருளாதார ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம். ஆனால் அதையெல்லாம் மீறி நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த ஊக்கம், அந்த சலுகை ஏன் உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தரப்படுவதில்லை?
இப்போது தொடர்ந்து சொல்லிகிட்டே வரும். கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறு குறு தொழில்கள் வைத்து நடத்துகிறவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி சொல்கிறோம். அப்புறம் நேரடியாக அவங்களுக்கு பதிலளிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று வேணும் எனக்கு.
ம்.
வங்கியில் உங்களுக்கு கூடுதலாக கடன் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா வாங்கினீங்க, அஞ்சு லட்சம் வாங்கினீங்க, இனிமேல் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா கடன் கிடைக்கும். இப்படி தானே போயிட்டுருக்கு. அதை தவிர்த்து வேறு என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்க, நீ அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கினா போதாது, நீ பத்து லட்சமாக கடன் வாங்கிக்கோ அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயம்?
ம்.
கடன் தொகையை அதிகரிப்பது நல்லது தான். ஆனால் இதன் மூலம் கடன் சுமையை அதிகரிக்கிறீங்கல்ல. ஏற்கனவே அவர் வந்து ஒரு they are in distress, அவருடைய கடன் சுமையை நீங்கள் நீங்கள் இன்னும் அதிகமாக கடன் வாங்கிக்கிங்க, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதத்தில் நியாயமாக இருக்குங்கிற தெரியல எனக்கு. அதனால் இந்த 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 கடன் பொருளாதாரத்துலேயே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இல்லை. திரும்ப சொல்லிடுறேன்.
ஓகே சார். அதே மாதிரி இப்போ இந்த வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய தாமதமானால் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கும் முறை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கான தேவை இருந்ததா ஏன் பாக்குறீங்க இந்த முறை? இத்தனை வருஷமா இருந்த அமைச்சர்களுக்கு தெரியலையா?
இல்லை இல்லை அது இல்லை அது தேவை இருக்கு இல்லைங்கிறக்கா இல்லை.
ம்.
சரி, என்னென்னா அவங்களால் வருமான வரி தொடர்பாக பெரிய அளவில் எந்த ஒரு சலுகையும் யாருக்கும் தர முடியவில்லை.
ம்.
அதுக்காக தரப்படுகிறதுலாம் எல்லாம் சும்மா கிச்சு கிச்சு போட்டுற விஷயம் தான். எல்லாம் எல்லாம் ஒரு பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை.
ம்.
சரிங்களா? வருமான வரி தாக்கல் செய்வது தாமதமானால் அதற்கு மிக மிஞ்சி போனால் நீங்கள் வந்து two thirty four interest, two thirty B C interest போடுவீங்க. இது மிஞ்சி போனால் அவ்வளோதான்.
இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் வேணாங்கிறாங்களா?
இல்லை, அது பெரிய அளவில் வருவதில்லை. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பழக ஆரம்பிச்சாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கடன் சும்மா இரண்டு மூன்று ஆண்டுகளாக வருமான வரி தாக்கல் செய்வதுங்கிறது ஏறத்தாழ ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாச்சு இந்தியா.
ம்.
இதுக்கு மேலே தேவையில்லை. சரிங்களா?
ம்.
It has become redundant more or less.
ம்.
அவ்வளோதான் பண்ணாங்க தவிர இதனால மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆதாயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
நான் மீண்டும் சொல்கிறேன், வருமான வரி தாக்கல் செய்பவர்களோ வருமான வரி கட்டுகிறவர்களோ இருக்கிறார்கள்ல, அவர்கள் மட்டுமே சமுதாயம் இல்லை, அதை தாண்டியும் இருக்கிறது.
ம்.
சரிங்களா? அது பார்க்கணும். அங்கே தான் நான் பார்க்குறேன். அது மட்டுமே இல்லாமல் மீண்டும் சொல்கிறேன், வருமான வரியில் நீங்கள் எளிமைப்படுத்தப் போகிறோம், சிம்பிளிஃபிகேஷன் ஆஃப் income tax அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
இதெல்லாம் செய்து தான் ஆகணும். இது அரசாங்கம் இருக்கக்கூடிய கடமை, அது வந்து கடப்பாடு, அது ஒரு ஆப்ளிகேஷன், அப்படி தான் ஆகணும். அது ஒரு சலுகையாக நீங்கள் சொல்லவே முடியாது, அப்படி தான் ஆகணும். அதே சமயத்தில் வருமான வரி விலக்கில் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணியிருந்தீங்க வச்சிங்களேன், அந்த வருமான வரி உச்ச வரம்பு நீங்கள் அதிகம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே பணப்புழக்கம் அதிகமாக இருந்திருக்கும், அதிகமாக இருந்திருக்கும். அதையெல்லாம் ஏன் வந்து அரசாங்கம் யோசிக்கல அப்படின்னு தான் பார்க்குறோம் நம்ம.
Okay sir. விண்வெளி சார்ந்த திட்டங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு எதிர்காலத்தை மையத்தை படு மையப்படுத்தி இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா?
இது வந்து நிதி ஒதுக்கீடு அவசியம், அதை மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் எனக்கு தனியார் துறையும் வந்து இன்வால்வ் பண்ண போகிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
இஸ்ரோலே வந்து தனியார் பங்களிப்புலாம் கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து அரசு மறுபரிசீலனை செய்யணும். இந்தியா வர்ற நாடுல அவசரப்பட்டு அது போன்று செய்வது நம்முடைய பாதுகாப்பு போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு வந்து உகந்ததாக இருக்காங்கிறதா என்னோட கருத்து.
ம். ம்.
இப்போ இஸ்ரோ வந்து வருமானம் ஈட்டுது.
ம்.
எப்படின்னா வெளிநாட்டு சேட்டலைட்டோட நம்ம வந்து ஏவுறோம். அப்போ அப்படிப்பட்ட சூழலை வந்து தனியார் மயப்படுத்துவது வந்து சரியில்லை.
ம்.
அதுக்கடுத்து வந்து இன்னொரு அறிவிப்பு என்னன்னாக்க, அணுசக்தி மின் நிலையங்கள், அணு மின் நிலையங்கள் சிறிய அளவில் ஆரம்பிக்க போகிறோம், அதில் வந்து தனியார் துறை ஈடுபடுத்த போகிறோம், தனியாரோட கூட்டு சேர்ந்து ஆரம்பிக்க போகிறோம்.
ம். ம்.
இது வந்து பாதுகாப்பில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கும்.
ம்.
இந்த அக்ரிமெண்ட் வர்றப்ப தான் இடதுசாரிகள் வந்து யூபிஏ ஒன்னாக்கு ஆதரவை வந்து விலக்கி கொண்டோம்.
ம்.
அதே மாதிரி ஒரு விபத்து நடந்துச்சுனாக்க எவ்வளோ இழப்பீடு கொடுக்குறது, யார் கொடுக்குறது என்ற கேள்வியெல்லாம் வருகின்ற பொழுது தனியார் துறை வந்து நாங்கள் அதிகமாக இழப்பீடு கொடுக்க முடியாத சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
ம்.
அப்போ அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். ஒரு அணு மின் நிலையத்தை ஆரம்பித்து அது மூலமாக விபத்து நடைபெற்றால் அதுக்கு வந்து அந்த நிறுவனம் பொறுப்பேற்கிறத நாங்கள் வலியுறுத்தினோம்.
ம்.
அப்போ அதையெல்லாம் செய்யலை. அப்படிப்பட்ட சூழலில் வந்து இந்த தனியார் துறைக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய வகையில் நம்ம சட்டத்தையும் போட்டுட்டு தனியார் துறையோடு சேர்ந்து நாங்கள் அணுமின் நிலையம் ஆரம்பிக்கிறோம்னாக்க ஒரு விபத்து ஏற்பட்டால் அதுக்கு யார் நிவாரணம் கொடுப்பது என்ற கேள்வி வருது.
ம்.
அதில் அப்படிப்பட்ட கொள்கைகளை கூடாது என்பதுதான். அது வந்து தனியார் துறை எந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பொறுப்போடு நடப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ இந்த ஃபுகுஷிமா விபத்து உங்களுக்கு தெரியும், ஜப்பானில்.
ம்.
அந்த ஃபுகுஷிமாவில் வந்து ஏற்கனவே சர்வதேச அணு சக்தி ஏஜென்சி அங்கே போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜெனரேட்டர்லாம் இது ரொம்ப தாழ்வான பகுதியில் வச்சிருக்கீங்க, தடுப்பு சுவர் போதாது, அதெல்லாம் மேம்படுத்தணும்னு சொல்லி ஃபுகுஷிமா அணு நிலையத்துக்கு அவங்க வந்து ஆலோசனை வழங்கினாங்க.
ம். ம்.
அவங்க வழங்கின ஆலோசனை வந்து நட அவங்க நடைமுறைப்படுத்தியிருந்தாங்கனாக்க ஃபுகுஷிமால அந்த விபத்து வந்திருக்காது. அப்போ தனியார் துறை அவ்வளோ அலட்சியமாக அவங்க லாப நோக்கிலே தான் செயல்பட்டாங்களே, பாதுகாப்பு அம்சத்தில் கவலைப்படல.
ம்.
அப்போ வந்து ஒரு அணு விபத்து அப்படிங்கிறப்ப அது தனிப்பட்ட நிறுவனத்தை மட்டும் பாதிக்கல, அந்த பகுதியில் வாழக்கூடிய சுற்றுச்சூழலை பாதிக்குது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பாதிக்குது, அதே மாதிரி கடல்சார் உயிரினங்களை பாதிக்குது, எவ்வளோ பாதிப்பு உருவாக்குது இல்லையா?
ம்.
அப்படிப்பட்ட சூழல் இது போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்த வந்து ஏற்படுறது இல்லை என்கிறது தான் எங்களோட கருத்து.
ஓகே. இப்ப சோசியல் மீடியால ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. என்னன்னா, மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா? தமிழ், தமிழ்நாடு என்ற வார்த்தையே இல்ல. அப்படியே பட்ஜெட்டை ஒன்றரை மணி நேரம் பேசி முடிச்சு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அதான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து தென் மாநிலங்களை புறக்கணிக்கிறாங்க, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது வந்து கடுமையான கண்டனத்திற்குரியது.
ம். ம். ம்.
அதுவே ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு ஏராளமாக ரயில்வே திட்டங்கள் அவசியப்படுது.
ம்.
இப்போ வந்து செ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த காரைக்குடி, அறந்தாங்கி புது வழியாக போகிற ட்ரெயின் ரூட்டில் அதில் வந்து ட்ரெயின் ரொம்ப குறைவு.
ம்.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. அது வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலுமே இல்லை.
ம்.
அப்போ எப்படிப்பட்ட ஒரு பின்தங்கிய நிலையில நம்ம தமிழ்நாடு இருக்குன்னு பாருங்க.
ம்.
அப்போ இது இந்த திட்டத்துக்குலாம் என்ன நிதி ஒதுக்கிறீங்க நீங்கள்?
அதான் இப்ப முதலமைச்சர் கூட வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை ஒண்ணு விடுத்திருந்தார். மெட்ரோ ரயில் திட்டமா இருக்கட்டும், அந்த சாலை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒரு ஆறு கோரிக்கைகள் வந்து வச்சிருந்தாரு. கண்டிப்பா இதை கன்சிடர் பண்ணுன்னு சொல்லிட்டு அது சம்பந்தமா எந்த ஒரு அறிவிப்புமே வரல அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இருக்கு. இன்னும் நம்ம டீட்டெயில்டா மேபி பார்த்தா ஏதாவது ஒண்ணு ரெண்டு ஏதாவது சிக்குதான்னு தெரியல நம்மளுக்கு.
ஒன்று ரெண்டு சிக்கல் தான்,
இல்லை அதில்
ம்.
பெரிய ஏமாற்றம் தான் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
இல்லை அதில் எனக்கு என்ன சொல்லுங்க, சாரி சார், சாரி, நீங்கள் பேசுங்க பேசுங்க.
மத்திய அமைச்சர் Nirmala Sitharaman இப்படி பண்ணலாமா சார்?
இல்லை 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 அதுதான் நான் வந்து நான் நான் வந்து விட்டு விட்டு தான் கேட்டேன், தொடர்ந்து கேட்க முடியல, என்ன ட்ராவலில் இருந்தனால.
ஏன் சார் இப்படி பண்ணாங்க? ம். ம்.
நான் கேட்ட வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமே இல்லை, கேரளாவை பற்றி எதுவும் வரவே இல்லை, மகாராஷ்டிரா பற்றி கூட எதுவும் வரல, ஈவன் குஜராத் உத்தரப்பிரதேசம் பற்றி இல்லை இல்லை சொல்கிறேன் இல்லை, இந்த ஒரு மாநிலம் தான் இல்லை, எந்த ஒரு மாநிலத்துக்குமே அந்த மாதிரி சொல்லலை.
ம். நம்ம தமிழர் சார், தமிழ்நாட்டை பத்தி பேசுவோம் சார். ம்.
மாநிலம் தொடர்பான பட்ஜெட்டுகள் பட்ஜெட் அறிவிப்புகள் இல்லை, இன்னும் வரல.
ஒரு தமிழரா வந்து கிட்டத்தட்ட ஏழு முறை வாசிச்சிருக்காங்க.
இல்லை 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 அதுதான் நான் சொல்ல அதான் நான் சொல்ல வந்தேன்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. தமிழ் வளர்ச்சிக்காக ஏதாவது ஒரு நிதியை ஒதுக்கலாம்.
இல்லை தமிழ்நாடு மட்டுமே இல்லை, பல மாநிலங்கள் பேரில் அதில் இடம்பெறல. அப்படி பார்க்க உத்தரப்பிரதேச கூட அதில் இடம்பெறல, இன்ஃபேக்ட் குஜராத் கூட அதில் இடம்பெறல, நான் பார்த்த வரைக்கும்.
ம்.
மகாராஷ்டிரா பற்றி எதுவும் படல. அதனால் மாநிலத்துக்கான தனித்தனி திட்டங்கள்ங்கிறது இந்த பட்ஜெட் உரையில் இடம்பெறவில்லைங்கிறேன் நான். பட்ஜெட்டில் இடம்பெறவில்லைன்னு சொல்லலை, பட்ஜெட் உரையில் இடம், நம்ம பட்ஜெட் உரையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம், ம்.
அதனால் நம்ம பட்ஜெட் பற்றி ஃபுல்லாக படிச்சா தெரியாமல் இருக்காது. அதனால் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக திட்டங்களை அறிவிப்பாங்க பட்ஜெட்டும் போதே. அந்த மாதிரி அறிவிக்கப்படவில்லை.
ம்.
இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே ஒட்டுமொத்தமாக அறிவிச்சிட்டாங்க.
ம்.
இது இது இதற்கான ஊரக வளர்ச்சித்துறை அப்போ இரண்டு புள்ளி ரெண்டு கோடி, அப்புறம் வேளாண் துறை ஒன்று புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் கோடி, அந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்களே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் பட்ஜெட் இது திட்டம் பார்க்கணும் ஒன்றே ஒன்று தான் அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
நான் அந்த போலாவரம் நீர்ப்பாசன திட்டம்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு அது ஒன்று தான் ஒரே ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே.
மற்றபடி திட்டங்களை இந்த முறை அறிவிக்கவில்லைங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?
ஓகே.
அதனால் திட்டங்களே இல்லைன்னு இல்லை, பட்ஜெட் உரையில் இடம்பெறவில்லை.
ம்.
அதனால் அதை பற்றி நம்ம பேச சரியாக இருக்கும்னு தோணுது.
ஓகே. நான் ரெண்டு கேள்வி உங்கள்ட்ட மட்டும் கேட்டுறலாம். ஏன்னா நீங்க இன்கம் டாக்ஸ்ல இருந்தனால கேள்வி. ஏஞ்சல் வரி விதிப்பு முறை முற்றிலுமாக அகற்றப்படும்னு ஒண்ணு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அறக்கட்டைகளுக்கு அறக்கட்டைகளுக்கு வந்து ஒரே வரி முறை அமல்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அறக்கட்டளைகளுக்கு ஆமாம் ஆமாம்.
அது என்ன?
இதில் இதில் எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் உண்டு, கருத்து வேறுபாடு உண்டு அரசோட கூட.
ம்.
ஒன்று வந்து ஏஞ்சல் கட்டணம், ஏஞ்சல் வரி நீக்கப்பட வேண்டும் கூட Congress ஓட தேர்தல் அறிக்கையில் கூட இருந்தது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி கூட யாரும் ஒரு அறிக்கையில் கொடுத்துருக்காங்க, அது நாங்கள் கூட சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து சாமானியனுக்கு ஏற்படுத்தாது.
ம்.
ஆனால் அறக்கட்டளை விடுகிற போது நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், அறக்கட்டளைக்கு நீங்கள் ஏன் வரி விலக்கு தருகிறீர்கள்னு கேட்குறேன். ஒவ்வொரு முறையும் நான் கேட்குறேன், சரிங்களா?
ம்.
அறக்கட்டளைகள் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கூடிய வருமானத்துக்கு நீங்கள் வரி செலுத்த வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மூன்று இடங்களில் வரி ஏய்ப்பு மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது இந்தியாவில், மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது.
ம்.
இது பற்றி கட்டுரைகளை எழுதிட்டேன் நான், இன்னும் பல கட்டுரைகள் எழுதியிருக்கேன் பத்திரிகைகளில்.
ஓகே.
அறக்கட்டளை என்று பெயர் வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து வருமானத்திலிருந்து வரியிலிருந்து விலக்கு தர வேண்டும் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடைமுறை இல்லை. அது இப்போ மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெரிய அளவில் எந்த அளவுக்கு அது வரி வருவாய் கூட்டும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ப்ரொசீஜரெல்லாம் அது கொஞ்சம் ஈஸி இப்போ பண்ணிருக்கிறது, எளிமைப்படுத்தப்பட்டது என்று சொல்லுகிறேன் தவிர்த்து அது மட்டும் மிகவும் பயனுள்ளதாக மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தோணலை, சரிங்களா?
ம்.
இரண்டாவது, பல இடங்களில் நம்முடைய ஐயாலாம் பல ஃபோரம்லாம் போகும்போதெல்லாம் இதை பற்றி பேசலாம். விவசாயத்துக்கு விவசாய வருமானத்துக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மிகப்பெரிய அரசியல்வாதிகள், மிகப்பெரிய நடிகர்கள் ஏராளமான ஏக்கர் நிலத்தில் நிலம் வச்சுக்கிட்டு, ஆனால் அங்கே வந்து விவசாயமே பண்ணுறதில்லை. அதனால் தனக்குடைய வருமானத்தை எல்லாம் விவசாய வருமானமாக மாற்றிக்கொண்டு மடை மாற்றிவிட்டு அதிலிருந்து வரி விலக்கு பெறுகிறார்கள். அதனால் அது ஏதேனும் ஒரு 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 உச்ச வருமானம் கொண்டு வரணும். இப்போ ஆயிரம் ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறவரும் சும்மா கால் காணி நிலம் வச்சிருக்கோம், ரெண்டு பேரும் விவசாயிங்க நம்மளால் ஏற்றுக்க முடியல. பல விவசாய பல அரசியல்வாதிகள் வைத்திருக்கிறாங்க, பல அரசியல் தலைவர் வைத்திருக்கிறார்கள்.
ம்.
பேரை சொல்ல விரும்பல, பல பேர் சொல்ல உடனே புரிஞ்சிடும். அகில இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு அரசியல் தலைவர் ஏராளமாக வைத்துக் கொண்டிருக்கிறார் விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்துக்கெல்லாம் அவர் வந்து வருமான வரி விலக்கு பெறுகிறார் பல ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு. பல தொழிலதிபர்கள், பல சினிமா துறையை சேர்ந்த பல பிரபலங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க இல்லையா? இங்கெல்லாம் அவர் மாற்றத்தை கொண்டு வந்தால் வரி வருவாய் அதிகரித்திருக்க முடியும். அதெல்லாம் கையை வைக்கல, இல்லை தொடர்ந்து எழுதிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஆமாம், நீங்கள் ஒரு விவசாய வருமானத்துக்கு வரி தருகிறீர்களே, எனக்கு அது வேணாம், நீங்கள் விவசாயிகளுக்கு வரி விலக்கு கொடுங்க. விவசாய வருமானத்துக்கு நீங்கள் தருகிற வரி வரி விலக்குங்கிறது எல்லாரையும் வந்து தவறாக வழிநடத்துகிறது. ஏராளமான பேர் விவசாய வருமானங்கிற பேரில் பட்டிருக்காங்க. இதெல்லாம் மாற்றி வச்சாலே இந்த பட்ஜெட்டில் வந்து நான் பெருசாக ஒரு வரவேற்பு கொடுத்துருப்பேன்.
ஓகே. ஒட்டுமொத்தமா இந்த பட்ஜெட் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
நூற்றுக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
பொதுவாக நான் அப்படி மதிப்பெல்லாம் கொடுக்கறதில்ல.
ம்.
சில நல்ல அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன, இல்லைன்னா சொல்லலான்னு.
இல்ல சுமாரு அல்லது வந்து பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லுவாங்களே.
ஆம், அதுதான் அதுதான் எனக்கு பொறுத்தவரையிலும் அறிவிப்புகள் எல்லாமே அப்படியே செயல்பாட்டுக்கு வந்து வச்சுக்கலாம், அறுபது மதிப்பெண்கள் தருவேன் நூற்றுக்கு.
ம். ம்.
எல்லா அறிவிப்புகளும் முறையாக அதுபடியாக செயல்படுத்தப்பட்டால்.
இல்ல இந்த பட்ஜெட் உங்களுக்கு இல்ல இல்ல சார், நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப நீங்க பட்ஜெட் ஓரளவுக்கு ஒரு அவுட்லைன் கிடைச்சிருக்கும் உங்களுக்கு.
ம் ஆமாம் ஆமாம்,
நூத்துக்கு இது எந்த அளவுக்கு தேரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதாங்க. என்ன எல்லாமே அறிவிப்புகள் தானே இருக்குது, அதனால் என்னால் மார்க் போட முடியல.
ம். பாஸ் ஆகுமா?
அதுதான் தெரியல. அறிவிப்புகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டால் அறுபது மதிப்பெண்கள் தருவேன்.
ம்.
எந்த அளவுக்கு அறிவிப்புகள் வந்து செயல்படுத்தப்படாமல் அறிவிப்புகள் நின்று விடுகிறோம், அந்த அளவுக்கு மதிப்பெண் குறைந்து கொண்டே வரும். அது நீங்கள் தான் பார்க்கணும்.
ஓகே சார், உங்களுக்கும் அதே கேள்விதான். நூத்துக்கு எவ்வளவு மார்க் பட்ஜெட்?
இல்லை, மதிப்பெண் போடுறதுல இந்த பட்ஜெட் வந்து ஏழை மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு எதிரானது, கார்பரேட்டுக்கு சாதகமானது.
ம். ம்.
ம மனிதனுக்கு முக்கியமானது மருத்துவம், கல்வி. இந்த மருத்துவம் கல்வியில் வந்து அனைவருக்கும் இலவசமான மருத்துவமோ கல்வியோ கிடைப்பதற்கு இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை.
ம்.
மேலும் மேலும் தனியார் மய மக்கள் தான் இருக்குது. அதனால் இந்த பட்ஜெட் வந்து மக்கள் விரோத பட்ஜெட் தான் என்னோட கருத்து.
பாஸ் மார்க் அல்லது சுமார் அப்படி கூட எதுவும் சொல்ல முடியலையா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. மக்கள் விரோத பட்ஜெட், உழைக்கும் மக்களுக்கு எதிரானது.
ஓகே சார், இந்த சிறப்பு அமர்வில் பங்கேற்ற இரண்டு சிறப்பு விருந்தினருக்கும் மிக்க நன்றி.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை இருபத்தாறு முதல் திரையரங்குகளில்.